யாழ்ப்பாணம் காங்கேசன்துறையைப் பிறப்பிடமாகவும் முல்லைத்தீவு மல்லாவி, பிரான்ஸ் Longjumeau ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த Arunagirinathan Thulasinathan அவர்கள் பதினான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான அருணகிரிநாதன் யோகாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகனும், காலம் சென்ற அமுதலிங்கம் யோகம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும், ரஞ்சினி அவர்களின் அன்பு கணவரும், விதுஷன், ஆதித்தன், அபிநயா ஆகியோரின் பாசமிகு தந்தையும், நாகராணி, நந்தினி, பரமேஸ்வரன், அருணாம்பிகை, லிங்கபரதன், தேவரஞ்சன், அருணாஞ்சலா ஆகியோரின் அன்பு சகோதரரும், சிவராசா, நவரத்னராஜா, சரஸ்வதி, செல்வரஞ்சன், சித்தி பிரபா, கிருஷ்ணகுமாரி, நந்தகோபால், சரோஜினி, சாந்தினி, அமிதினி, சுகந்தினி, துவாஜினி, நிமலன், திலீபன், காலம் சென்ற நிரஞ்சன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.